Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்ட் மொபைலில் வந்து இமெயில் ஐடி வந்து கட்டாயம் யூஸ் பண்ணுவீங்க. இந்த இமெயில் ஐடியை வந்து மற்றவங்க வந்து ஹேக் பண்ண முடியுமா, அல்லாவது உங்களோட இமெயில் ஐடியை வச்சு வேறு ஏதாவதற்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயம் முடியும். அந்த இமெயில் ஐடியை வந்து எப்படி நீங்கள் சேஃபாக வச்சிருக்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இமெயில் ஐடி நீங்கள் வந்து கூகுளுக்கு பயன்படுத்துவீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் இந்த மாதிரியான ஆப்புகளுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. இந்த மாதிரியான ஆப்புக்கு பயன்படுத்துகிற நேரம் வந்து உங்களோட இமெயில் ஐடியை வந்து மற்றவங்க வந்து ஹேக் பண்ணி ஈஸியான முறையில் எடுத்து அவங்களோட தேவைக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட மொபைலுக்கு சம்டைம் வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்திருக்கும். நீங்கள் வந்து டவுட் பண்ணியிருப்பீங்க, உங்களோட இமெயில் ஐடியை வந்து யாரோ லொக்கிங் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம உங்களோட இமெயில் ஐடியை வந்து சேஃபாக வச்சிருக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள செட்டிங் ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூகுள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து டேட்டா ப்ரைவசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேப் ஆப் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் உள்ள ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இது ஆஃபில் இருக்கிறத ஆன் பண்ணாலே போதும், உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து செக்யூராக வச்சுக்கொள்ள முடியும். அதாவது யாருமே ரெக்கவரி பண்ணியோ அல்லது யாருமே ஹேக் பண்ணியோ உங்களோட இமெயில் ஐடியை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள முடியாது. இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் உங்களோட இமெயில் ஐடியை வந்து சேஃபாக வச்சுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.